தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கள்ளக்குறிச்சி, தொகுதி சங்கராபுரம். வாக்காளர்கள் 2,76,794 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, அப்பா நீர் நல்லவரும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், எங்களை பலப்படுத்துகிறவர் ஆண்டவரே. அப்பா, நடக்கவிருக்கிற தேர்தலில் தெய்வ சித்தம் நிறைவேறும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாதுகாப்பு பணியில் ஈடுபடுபவர்களுக்காக, வாக்குச்சாவடி ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும், நல்ல ஞானம் உண்டாகட்டும். ஆண்டவரே அப்பா, எந்தெந்த சூழ்நிலைகளில் எப்படி செயல்பட வேண்டும் என்ற அந்த திவ்ய ஞானம் பரத்திலிருந்து இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நடத்தும், கர்த்தர் பொறுப்பிடும். உங்கள் பரிசுத்த நாமத்தை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் தேவனாகிய கர்த்தர் மகிமைப்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நேர்த்தியாய் இயங்க எந்தவித பழுதுமின்றி, ஆண்டவரே எந்த விதமான சட்டவிரோதமான உள்நுழையீடுகள் இன்றி ஆண்டவரே நேர்த்தியாக வாக்குப்பதிவுகள் நடக்கவும், ஆண்டவரே வாக்கு எண்ணிக்கை நாள் வரைக்கும் நேர்த்தியாக பாதுகாக்கப்படவும், வாக்கு எண்ணிக்கை நாள்லேயும் எந்த விதமான ஆண்டவரே சட்டவிரோதமான காரியங்களோ எல்லா விதமான பழுதுகளோ கோளாறுகளோ ஏற்படாதபடிக்கு ஆண்டவரே நல்லபடியாய் இந்த இயந்திரங்கள் பாதுகாக்கப்பட்டு இதன் மூலமாய் உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம், கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த தொகுதியில் சாலை வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும், பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படட்டும், திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தப்படட்டும், ஜனங்கள் சமாதானமாய் ஜீவிக்க ஆண்டவரே அப்பா நல்ல சூழ்நிலைகள் ஆண்டவரே ஏற்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் மேம்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த பகுதியில் ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஆத்தும அறுவடை உண்டாகட்டும். ஆத்துமாக்கள் திரள் திரளாய் ஆண்டவரே அப்பா கொள்ளை பொருளாய் சபையில் சேர்க்கப்படுவார்களாக. உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமைக்கென்று திரளான சபைகள் எழும்புவதாக. ஆண்டவரே, சபைகள் ஜீவனுள்ள தேவனுக்கென்று ஆண்டவரே சாட்சியாய் நிலைநிற்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். நன்மை செய்கிறவருக்கு கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிறவங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.